லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவோட ரசிகர்கள் இனி ஜோரா விசிலடிச்சு கை கூட தட்டலாம். காக்கி யூனிஃபார்ம் போட்டு போலீஸ் வேஷத்துல அசத்த போறாங்களாம் நம்ம நயன்தாரா. சினிமாவுல நடிகரோ இல்ல நடிகையோ காக்கி சட்டை போட்டு போலீஸ் வேஷத்துல நடிச்சு அசத்தணும் அப்படின்ற ஆசை நிறைய பேருக்கு இருந்திருக்கு. இந்த ஆசை எம்ஜிஆர் காலத்துல இருந்து தொடங்கி இப்போ இருக்க சிவகார்த்திகேயன் வரைக்கும் எல்லா நடிகர்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேற்றிட்டே இருக்கு. நடிகைகளுக்கும் வைஜெயந்தி ஐபிஎஸ், விஜயசாந்தி போல காக்கி யூனிஃபார்ம் போட்டு வில்லன்களை பறந்து பறந்து உதைக்கணும் அப்படின்ற ஆசை தான் எல்லாருக்குமே இருந்துட்டு இருந்தது. ஆனா யூனிஃபார்ம் போட்டாலும் ஒரு சிலருக்கு பறந்து பறந்து சண்டை போடுற காட்சிகள்லாம் அமைக்கப்படுறதில்ல. இந்த நிலையில ராதிகா, லட்சுமி, விஜயசாந்தி காலம் தொடங்கி இப்ப இருக்க ஸ்னேகா, நிக்கி கல்ராணி வரைக்கும் காக்கி சட்டை போட்டு அசத்திருக்காங்க. கஜினியோட அனுஷ்கா சில காட்சிகள்ல போலீஸ் வேஷத்துல நடிச்சிருந்திருப்பாங்க. இப்போ லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவும் அந்த லிஸ்ட்ல இணைஞ்சிருக்காங்களாம். அஜய் ஞானமுத்து இயக்கத்துல நயன்தாரா நடிக்க இருக்க படம் imaikka nodigal. ஆக்ஷன் கலந்த த்ரில்லர் படமா உருவாக இருக்கும் இந்த படத்துல தான் நயன்தாரா ஃபர்ஸ்ட் டைமா போலீஸ் அதிகாரியா நடிக்க போறாங்களாம். விக்ரம் நடிக்கிற இருமுகன் படத்துலயும் கார்த்தியோட காஷ்மோரா படத்துலயும் நயன்தாரா ரொம்ப பிஸியா நடிச்சிட்டு இருக்காங்க. இருமுகன் படம் ரிலீஸ் ஆக காத்துட்டு இருக்காங்க. நயன்தாராவை ஞாபகத்துல வச்சுதான் imaikka nodigal படத்தோட கதையை எழுதியிருக்காராம் அந்த படத்தோட டைரக்டர். இந்த படத்தோட ஷூட்டிங் வர அக்டோபர் மாசம் தொடங்கப்பட இருக்குன்னு இந்த படத்துல அதர்வாவும் நடிக்கிறாராம். ஆனா அதர்வாவுக்கு ஜோடியா புதுமுக ஹீரோயின் நடிக்க இருக்காங்க அப்படின்னு கோலிவுட் தகவல் தந்திருக்கு.